ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டில் நம்ம ஆம்கோலும் கையும் எப்படி தான் நம்ம வெட்டி இருந்தாலுமே தைக்கையில் நமக்கு சில மிஸ்டேக்லாம் ஜாயிண்ட் சரியாகவே வரலை அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. அதுக்கான தீர்வை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையும், நிறைய பேர் பயனடைய முடியும். இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டில் ஆம்கோல் நம்ம எப்படி சரி பண்ணி வெட்டுறது, ஆம்கோலும் கையும் வந்து பொருந்தி வர மாதிரி ஆம்கோலில் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்கள் தான் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் ஆம்கோலை பற்றின டீட்டெயிலெலாம் பார்ப்போம். நம்ம nivi Tailor method படி நம்ம எப்பயுமே ஒரு ஜாக்கெட்டில் கையை மொதல் கட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா தான் நம்ம பின்பக்கத்தெல்லாம் கட் பண்ணுவோம். பின்பக்கம் கட் பண்ண பையில நான் வந்து வேறு ஒரு கலரில் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் மாற்றி காமிச்சா உங்களுக்கு தெளிவாக புரியுங்கிறதுக்காக வேறு ஒரு ஜாக்கெட்டில் கை வெட்டி வச்சுருக்கேன் துணியில். இதில் வந்து நான் வந்து இப்போ பின்பகுதியை வரைய போகிறேன். ஒரு முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸுக்கு நான் வந்து கை வெட்டி வச்சுருக்கேன். அதே அளவில் முப்பத்தி எட்டு இன்ச்சு ஜாக்கெட்டோட பின்பக்கத்தை நம்ம வரைஞ்சிக்கிடுவோம். வரைஞ்சிட்டு உங்களுக்கு ஆம்கோல்லாம் என்னென்ன தவறுகள்லாம் நமக்கு வரும், அதை எப்படி நம்ம சரி செய்கிறது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஜாக்கெட்டோட உயரம் பதினஞ்சரை, அதாவது பதிமூன்றரை உயரம், அதோட ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம கீழே ஒன்றரை இன்ச்சு மடிக்கிறதுக்கு மேலே ஷோல்டர் அரை இன்ச்சு தையலுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம பதினஞ்சரை வச்சுருக்கோம். இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸு. முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸுன்னு இல்லை ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்த்துருக்கோம், பதினோரு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ கழுத்தக்கெல்லாம் ஷோல்டர் ஆம்கோல்லாம் வச்சாச்சு. பின்பகுதி நீங்கள் எப்பயும் போல் வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், ஆம்கோல் ஆறு வச்சுருக்கோம். இங்கேயும் ஆறு வச்சு நம்ம பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ இந்த பாக்ஸில் இருந்து தான் நம்ம வந்து இந்த வளைவு வரைவோம். இந்த வளைவு வரைகிறப்ப நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வரைஞ்சிருந்தீங்கன்னா ஜாக்கெட் போடுறப்ப இந்த இந்த இடத்துல ஒரு சுருக்கமாக துணி வந்து உடம்பு பகுதி வந்து பின்பகுதி வந்து தூக்கிக்கிட்டு நிற்கும் ஆம்கோல் கிட்ட. அது வந்து எதனால் அப்படின்னா, இந்த இடத்துல ஒன்றே கால் இன்ச்சு வைக்கிறோம் பாருங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றரை வச்சுருக்கலாம், அதனால தூக்கலாம். இல்லை ஒரு சிலர் பாடி ஷேப்புக்கு வந்து நம்ம ஒன்றே கால் இன்ச்சு வச்சாலே சிலருக்கு தூக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு இன்ச்சாக இந்த மாதிரி குறைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் வளைவு போடுறப்ப இந்த வளைவு போடுறப்ப இந்த இடத்துல இந்த பாருங்கள் கால் இன்ச்சுக்கான துணி உங்களுக்கு இந்த வளைவில் குறையும். அப்படிங்கிறப்ப அந்த தூக்குறது இருக்காது.
இது வந்து ஒன்றே கால் இன்ச்சு. இது நார்மலாக எல்லாத்துக்கும் எடுப்போம். ஒரு சிலருக்கு இந்த ஒன்றே கால் இன்ச்சுமே துணி தூக்கிக்கிட்டு பின்னாடி நிற்கும். அப்படிங்கிறப்ப ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சு கம்மி பண்ணி நீங்கள் ரவுண்டு இந்த மாதிரி கீழே இறக்கி வரையிறப்ப பாருங்கள், இந்த துணி குறையுது பாருங்கள், ரவுண்டு இப்படி வந்துடும், இந்த பாயிண்டில் வந்துடும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு துணி குறையிறப்ப அந்த தூக்கிக்கிட்டு துணி பின்னாடி நிற்கிறது நிற்காது. ஒரு சிலருக்கு என்ன பண்ணுன்னா, நம்ம ப்ளவுஸ் தச்சு போடுறப்ப இந்த ஆம்கோல் கிட்ட வந்து கையை சேர்த்து இப்படி உள்பக்கமாக இழுத்துக்கிட்டு கை வரும். அப்போ இந்த இடத்துல துணி பத்தலைன்னு அர்த்தம். அவங்களுக்கு நீங்கள் ஒன்றே கால் இன்ச்சை விட கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறீங்க. அப்போ ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம வரைகிறப்ப அவங்களுக்கு துணி வந்து கையை சேர்த்து இழுத்துக்கிட்டு இந்த பக்கம் கை வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த ஒன்றே கால் இன்ச்சு வைக்கிற இடத்துல ஒன்றரை இன்ச்சு வச்சு தைக்கிறப்ப, ஏன்னா அவங்களுக்கு வந்து பாடியில் வந்து க உடம்பு வந்து சதப்பிடிப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா அப்போ கை தைக்கிறப்ப உங்களுக்கு கை கரெக்டாக வரும். இந்த இடத்துல துணி பத்தாமல் இருக்காது, அவங்களுக்கு ஆம்கோலும் சரியாக இருக்கும், கையும் சரியாக இருக்கும். இந்த மாதிரி ஆம்கோல் நம்ம வரையில நம்ம கஸ்டமருக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் கூடும் குறையும், அதெல்லாம் வந்து நம்ம தைக்க தைக்க நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு ப்ளவுஸ் தைச்சு கொடுக்கல அடுத்த ப்ளவுஸில் நம்ம அதை சரி பண்ணி நம்ம தைச்சிட்டு போயிடலாம். கட்டிங் சரியாக போட்டோம்னா தைக்கிறதும் சரியாக வந்துடும். அடுத்து வந்து நம்ம பாடி அகலம் கூட கூட கையோட அகலமும் கூடும். கையோட அகலம் கூடுறப்ப இந்த ஆம்கோலோட இறக்கத்தையும் நீங்கள் ஆம்கோலையும் கூட்டி வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. கை அகலம் கூடுதுன்னா கை அகலம் கூடிரும். ஆனால் பாடி அகலம் உங்களுக்கு கூடுறப்ப இந்த ஆம்கோல் வந்து ஆறரைக்கு மேலெல்லாம் நீங்கள் பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நான் இதிலே வரைஞ்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது ஒரு நார்மல் சைஸு முப்பத்தி எட்டுங்கிறது, இப்போ ஆறு வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸு பெரிய சைஸுனால ஒரு நாற்பத்தி எட்டுன்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தி எட்டுனால ஒரு ஆறரை வைக்கிறோம். ஆறரைக்கு மேலே தேவையில்லை, ஆறரை போதுமானது. அவங்களுக்கு கையகலம் வந்து எப்படியும் ஒன்பது இன்ச்சுக்கு மேலே இருக்கும், எட்டரை ஒம்பது இன்ச்சு வரும். நாற்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸுக்கெல்லாம் எட்டரை ஒம்போதுக்கு மேலேயே போயிடும். தையலுக்கு தனியாக சேர்ப்போம். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த அகலத்துக்கும் அதே போல் பாடி அகலமும் கூடும் இல்லையா? இப்போ நாற்பத்தி எட்டுனா பன்னெண்டு வருது பாருங்கள். பாடி அகலம் பன்னெண்டு, அதோட ஒரு இன்ச்சு தையலுக்கு கூட்டுறோம், பதிமூணு வச்சுக்கிடுவோம். இங்கே ஒரு இன்ச்சு தையலுக்கு. அப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு பாடி அகலம் கூடிரும், இங்கே வரைக்கும் வரும். இது தையலுக்கு போயிடும். இந்த அளவுக்கு பாடி அகலம் கூடுது. அப்போ நீங்கள் பாருங்கள், ஆம்கோல் இப்படி வரைவீங்க. வரையில உங்களுக்கு இந்த அரை இன்ச்சு தான் ஆனால் இறக்கியிருக்கோம். ஆனால் பாடி அகலம் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெரிய சைஸ் போகுதோ அதுக்கு தக்கன உங்களுக்கு பாடி அகலமும் கூட கூட இந்த ஆம்கோலோட அகலமும் உங்களுக்கு கூடும். அப்போ வந்து கையை நீங்கள் ஜாயின் பண்ண சரியாக வரும். நீங்கள் இந்த இறக்கத்தை இறக்கிக்கிட்டே போனீங்கன்னா அந்த ஃபிட்டிங் வந்து சரியாக வராது. ஆம்கோல் ஆறரை ஆறரைக்கு மேலே தேவையில்லை, ஆறு ஆறரை வச்சாலே சரியாக வரும். நீங்கள் அந்த கையோட கையை நம்ம இப்போ வெட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா கையையும் நம்ம ஆம்கோலையும் எப்படி பொருத்தி பார்க்குறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோலையும் நான் அதை டீட்டெயிலாக சொல்லிடுறேன். பெரிய சைஸ் ப்ளவுஸ்னால் நம்ம ஆம்கோலை ரொம்ப அதிகமாக இறக்க தேவையே இல்லை. நம்மளுக்கு அரை இன்ச்சு ஆறரைக்கு மேலே நீங்கள் ஆம்கோல் இறக்க தேவையில்லை. ஆறரை இறச்சாலுமே இந்த அகலம் நான் இப்போ டீட்டெயிலாக உங்களுக்கு சொன்னேன் பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ பெரிய சைஸுன்னு இல்லை, நமக்கு இப்படி வந்துடும், இப்படி வரும். அப்போ இந்த அகலம் உங்களுக்கு கிடைக்கிறப்ப உங்களுக்கு இங்கே இறக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆறு ஆறரை அந்த மாதிரி கையோட அகலத்தை பொறுத்து நம்மளுக்கு ஆறு ஆறரைன்றது வரும். இல்லைன்னா அளவு ப்ளவுஸில் நீங்கள் அளந்தீங்கன்னா ஆறு ஆறரை அந்த மாதிரி வர்றப்ப நீங்கள் அதே அளவே வச்சுக்கலாம். ப்ளவுஸுக்கு ஆம்கோல்னால் எப்படி நம்ம அளவு அதிகமாக வருது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்தது துணி தூக்கி மொதல் வந்து துணி வந்து ப்ளவுஸ் போடையில் பின்பக்கத்தில் ஆம்கோல் கிட்ட துணி சுருக்கமாக தூக்கிக்கிட்டு இருந்தால் அதுக்கு எப்படி குறைச்சி கட் பண்ணுறது, இல்லை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு பத்தாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி நம்ம ஒன்றரை இன்ச் எடுத்து கூட்டி வரைகிறது, அதெல்லாம் டீட்டெயிலாக பார்த்தோம். அடுத்தது வந்து கை, இப்போ நம்ம கை வச்சு தைக்கலை வெட்டையில் நாங்கள் வெட்டிடுறோம், கை வச்சு தைக்கல எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நிறைய இருக்குது. கை வச்சு தைக்கலை நான் தைக்கிற வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், கையை மட்டும் எப்படி தைக்கிறதுன்னு. தைக்கலையும் வந்து நம்ம கையை இழுக்கக்கூடாது, நம்ம ஆம்கோலையும் இழுக்காமல் மேனேஜ் பண்ணி சரியாக தைக்கணும். அதே போல் நம்ம கட்டிங் போடையிலையும் நம்ம சரியாக கட்டிங் போட்டிருக்கணும். இப்போ நான் வந்து இது முப்பத்தி எட்டு இன்ச்சுக்கு இந்த ஒன்றே கால் இன்ச்சு அளவில் நம்ம அளவு வரைஞ்சிருக்கோம். அந்த அளவுக்கு இந்த கை கை வந்து பாருங்கள், கையோட அகலம் ஏழு இன்ச்சு ப்ளஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். அதே போல் இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு பாடியிலையும் தையலுக்கு விட்டுருக்கோம். இப்போ தையலுக்கு விட்டதை கையில் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கையை எப்படி நம்ம இந்த ஆம்கொல்ல பொருந்தி வருது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம இப்படி வச்சு பார்க்குறோம். வச்சு பார்க்கையில் கொஞ்சம் உள்ளே இப்படி தள்ளியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் தைக்கிற மாதிரியே இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு நீங்கள் இந்த இடம் இந்த இடத்துல இந்த மாதிரி லூஸ் தான் விழுகும்.
இப்படி வைக்கல நமக்கு சரியாக வருது. ஒருவேளை உங்களுக்கு இது கையே இப்படி பெருசாக வருதுன்னு வச்சுக்கிடுவோம், இந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ நீங்கள் கையோட ஆம்கோலை ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு இறக்கி நீங்கள் வரைகிறப்ப இது வைக்கையில் சரியாக வரும். ஒருவேளை இந்த கை வந்து இப்படி மேலே இந்த அளவை விட மேலே ஏறிடுச்சுன்னு வச்சுக்கிடுவோம். இங்கே ஆம்கோல் வரைஞ்சிருக்கோம், இங்கே வரைக்கும் வருது. அப்போ கை பத்தலை, கை வந்து கையோட அகலத்துக்கும் நம்ம ஆம்கோல் வந்து பெருசாக போயிடுச்சு ஆறு இன்ச்சு வைக்கல. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறீங்க. மேலே ஏற்றிக்கிட்டு நீங்கள் வரையலை, இப்படி வச்சு பார்க்கையில மேலே ஏற்றி வரையில நமக்கு இந்த வளைவு சரியாக வந்துடும். இந்த மாதிரி தான் நம்ம கையை வெட்டினதுக்கப்புறம் தான் நம்ம ஆம்கோல் பின்பக்கம் வெட்டுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் தாராளமாக கையை சரியாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆம்கோலில் இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு கூட நம்ம ஆம்கோல் சரி பண்ணி நம்ம வெட்டிக்கலாம். வெட்டி அந்த மாதிரி தைக்கிறப்ப நமக்கு ரொம்பவே சூப்பராக வரும். சைட் ஜாயின் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு சரியாக வரும். இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டில் ஆம்கோலில் என்னென்ன தவறுகள் நம்மளுக்கு வரும், அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொன்னேன். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.